வணக்கம். தடத்தின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை விடைத்தாள்கள் திருத்தும் பணி ஆரம்பம். இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற காலநிலை நிலவக்கூடும் எனவும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை நிலவும். இலங்கையில் அண்மையில் சர்ச்சைக்குள்ளான 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் திருத்தும் செயல்முறை ஆரம்பமாகி உள்ளது. அடுத்த வாரம் மீண்டும் இந்த செயற்பாடு ஆரம்பமாகும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. சர்ச்சை அதன்படி வினாத்தாள்கள் திருத்தும் செயல்முறை 2025 ஜனவரி 8 முதல் 12 வரை நடைபெறும் என்று பரீட்சை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த பரீட்சையின் விடைத்தாள் வெளியானமை குறித்த சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் குறித்த பிரச்சினை நீதிமன்றம் வரையில் கொண்டு செல்லப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.